விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை எல்லாரும் ரொம்ப சிறப்பாக சொல்றாங்க. அதை விடவும் ஒரு சிறப்பான, அதுவும் சிறப்பான ஒரு இடம் தான். அதை மாதிரியே சிறப்பான இன்னொரு இடமும் இருக்கு. மேசராசி அப்படின்னால ப பழனி முருகனை சொல்லலாம். பழனி முருகனுக்கு போயிட்டு உனக்கு வந்து எடைக்கு எடை வெல்லம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க. உங்களுக்கு வெயிட் எவ்வளவோ அதே அளவுக்கு வெல்லம் வாங்கி கொடுத்தீங்கன்னா சிவராசிக்காரவங்க அப்படின்னாலே ரொம்ப உயர்வான ஒரு இடத்துல இருப்பாங்க. அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுவாங்க, அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க. புனர்பூசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் ட்ரெஸ், மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை அவங்க போட்டுக்கிட்டா வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நம்ம ஆன்மீகம் சார்ந்து ஜோதிடம் சார்ந்து நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு சிறப்பு விருந்தினரா நம்ம கூட இணைந்திருக்கிறது ஜோதிட செம்மல் Surat Bala அவங்க கிட்ட பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணு சிவனம் சர்வஜம் பிரசன்னவரம் தியாயேது சர்வ குணபிரசாந்தகே ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனித்யச்ச ராகவே கேதவே நமஹ. நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைய தலைப்புக்குள்ள போலாம் சார்.
சார், இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாழ்க்கையில தேவைப்படுறது என்னன்னு பாத்தீங்கன்னா பணம். அதை சம்பாதிக்கிறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு அது கிடைக்குதான்னு பாத்தீங்கன்னா அது கட்டாயமா இல்லை. அந்த வகையில வந்து இப்ப ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணா, ஏதாவது கோவிலுக்கு போனா அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம், எவ்வளவு எளிமையா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இன்னைக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கான எளிமையான பரிகாரங்களை பத்தி நீங்க சொல்லுங்க. முதல்ல வந்து மேச ராசிக்காரர்கள் இருந்து ஆரம்பிக்கலாம் சார்.
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க சார். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேசராசியை பொறுத்த வரைக்கும் மேசராசி வந்து ஒரு நெருப்பு ராசி. மேஷம் வந்து செவ்வாய் அதிபதி. மேஷத்துல வந்து மொத்தம் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்பு காட்டாலும் அதிகமாக அன்பு காட்டுவாங்க, கோவப்பட்டாலும் அதிகமாக கோவப்படுவாங்க. யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் சொல்லி தட்டி கூடிய ஒரு கேரக்டர் இருக்கும். இந்த மேசராசிக்காரவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடையிறதுக்கு, வெற்றி அடையிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஸ்வினி அப்படிங்கிறது கேதுவோட நட்சத்திரம். கேது வந்து முரு கேது வந்து விநாயகர் பெருமானோட ஒரு நட்சத்திரம். விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வழிபாடு பண்றது ரொம்ப சிம்பிள். அதாவது நம்ம ஊர்லயே சொல்லுவாங்க, பிள்ளையார் பிடிச்சி வச்சு இருந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பி அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு எளிமையா மஞ்சள்ல பிடிச்சி வச்சா கூட பிள்ளையார் உடனே வந்து உட்காந்துருவார். விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு பண்றது மிக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை எல்லாரும் ரொம்ப சிறப்பாக சொல்றாங்க. அதை விடவும் ஒரு சிறப்பான, அதுவும் சிறப்பான ஒரு இடம் தான். அதை மாதிரியே சிறப்பான இன்னொரு இடமும் இருக்கு. பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணாங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை சீக்கிரமா அடைஞ்சிட முடியும். அது மட்டும் இல்லாம விநாயகர் பெருமான் எங்கெல்லாம் இருக்காரோ அங்க எல்லாமே அவசியம் போய் வழிபாடு பண்ணலாம். ஒரு சிறப்பு தலம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க மணக்குள விநாயகர் கோயிலும் கற்ப விநாயகர் பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் கோயிலும் ரொம்ப சிறப்பான ஒரு இடம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க அவசியம் அங்கே போய் பாருங்க. ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு அவசியம் கிடைக்கும்.
அப்படின்ட்டு நான் உறுதியாக சொல்லி ஆசைப்படுறேன். அடுத்து பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பரணியை பொறுத்த வரைக்கும் பரணி தரணி ஆளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரக்காரவங்களை சுற்றி எப்பவுமே ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கூட்டம் வந்து அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டே இருக்கும். பரணி நட்சத்திர மேசராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரனுக்கான தலம் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சனூர்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வெண்பட்டு சாத்தி அங்கே ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபாடு பண்ணீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைய முடியும்.
ம்.
ஒரு எளிய பரிகாரம் சீக்கிரமே கிடைக்கிறதுக்கு வெண்பட்டு சாத்தி ஸ்ரீரங்க ரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னாலே முருகன். கார்த்திகையில் இப்போ கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னா முருகன். அது மட்டும் இல்லாமல் அது வந்து சூரியனோட ஆதிக்கத்தில் உள்ள ஒரு நட்சத்திரம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். மேசராசி அப்படின்னால ப பழனி முருகனை சொல்லலாம். பழனி முருகனுக்கு போயிட்டு உனக்கு வந்து எடைக்கு எடை வெல்லம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க. உங்களுக்கு வெயிட் எவ்வளவோ அதே அளவுக்கு வெல்லம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உங்கள் வாழ்க்கையும் அதே மாதிரி இனிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
இப்போ நீங்கள் மேசராசிக்காரர்களுக்கும் சரி, அதில் இருக்கிற மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு ஒரு இது சொன்னீங்க. இப்போ இவங்க நினைச்சது உடனே நடக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிம்பிளான பரிகாரம் இருக்கா சார்?
மேசராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் நினச்சது உடனே நடக்கணும் அப்படின்னா அன்னதானம் பண்ணலாம் சார். ஏன்னா நெருப்பு ராசி, நெருப்பால் செய்யப்பட்ட உணவு. ஸோ அன்னதானம் பண்ணீங்கன்னா உடனே நீங்கள் நினச்சது நடக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் அன்னதானம் பண்ணுங்க. மேசராசிக்காரவங்க எந்த நட்சத்திரக்காரங்களா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை பரணி நட்சத்திரம் வர அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம்.
இப்போ மேசராசிக்காரர்களுக்கு பொதுவாக நீங்கள் சொல்லிட்டீங்க சார். இப்போ இதிலே இருக்கிறவங்க குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை படிக்கிறவங்களா இருக்கட்டும், காலேஜ் போகிறவங்களா இருக்கட்டும், அவங்களாம் வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு எளிமையான பரிகாரம் இருக்கா?
படிக்கிற வயசுல இருக்க மேசராசிக்காரவங்க வாழ்க்கையில வெற்றி அடைகிறதுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு சிறந்த பரிகாரம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதன்கிழமையில, அதாவது புதன்கிழமையும் அஸ்வின் நட்சத்திரமும் வர நாளில் ஏதாச்சும் ஒரு பத்து குழந்தைங்களுக்கு நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில் அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாங்கன்னா யாரு யார் மேசராசிக்காரவங்களா இருக்காங்களோ அந்த குழந்தைக்கு படிப்பு நல்லா வரும். ஸோ இன்னொரு குழந்தைக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கொடுக்கும்போது அதுவும் புதன்கிழமை அஸ்வின் நட்சத்திரம் ரெண்டும் ஒன்று சேரணும். சேரும்போது கொடுத்தீங்கன்னா மிக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம்.
இப்போ மேசராசிக்காரர்களுக்கான எளிமையான பரிகாரத்தை பற்றி சொல்லிட்டீங்க சார். அடுத்து ரிஷப ராசிக்காரர்கள் அவங்க வாழ்க்கையில் நினைச்சது எல்லாமே நடக்கணும், நான் தொட்ட காரியம்லாம் உடனே நடக்கணும் அப்படின்னா அவங்களுக்கான எளிமையான பரிகாரம் என்ன?
ரிஷபராசி நம்ம வந்து ரொம்ப புகழ்ந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். ரிஷபராசிக்காரவங்க அப்படின்னாலே ரொம்ப உயர்வான ஒரு இடத்துல இருப்பாங்க. அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுவாங்க, அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க. இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில வெற்றி அடைகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரனான தலம் கஞ்சனூர்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை விடவும் ஒரு சிறந்த தலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் பெ பெரிய கோயில் இருக்குல்ல, அங்கே இருக்கிற நந்தியன் பெருமான் இருக்கார்ல, அந்த நந்தி பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்றாங்களா பிரதோஷம் அன்னைக்கு, அதுக்கு பால் பால் வாங்கி கொடுங்க.
ம். ம்.
ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏன்னா அங்கதான் ரிஷபம் மிகப்பெரிய அளவுல இருக்கார். தஞ்சாவூர்ல தான் பெ பெரிய நந்தி இருக்காரு. ஸோ அங்க போய் பாருங்க, ரிஷபராசிக்காரங்க சீக்கிரம் வெற்றி அடைஞ்சிடலாம்.
ம்.
ரிஷபராசியில பார்த்தீங்கன்னா கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரீஷம்னு சொல்லி மொத்தம் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரிய பகவானோட நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த எல்லாருமே வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் எப்போ ஒன்றா வருதோ அந்த நாளில் கோதுமையை தானமாக கொடுங்க. கோதுமையை நீங்கள் தானமாக கொடுக்க முடியாத பட்சத்தில் கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தி இருக்குல்ல, சப்பாத்தி போன்ற உணவுகளை கொடுக்கும்போது கார்த்திகை நட்சத்திரங்க வெற்றி அடையலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணிங்கிறது சந்திர பகவான். சந்திரன் வந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு கிரகம். ஸோ ரிஷபராசியும் ரோஹிணி நட்சத்திரம் ஒன்றா சேர்ந்து பிறந்தவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் இருக்கு இல்லையா, தயிர் சாதம் வந்து சந்திர பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு. ஸோ தயிர் சாதத்தை ரோஹிணி நட்சத்திரமும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் தானமாக கொடுத்தீங்கன்னா வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி மிருகசிரீஷம். மிருகசிரீஷங்கிறது செவ்வாய். செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ ரிஷ மிருகசிரீஷமும் ரிஷபமும் ஒன்றா சேர்ந்தவங்க மிருகசிரீஷ நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றா வர நாளில் செவ்வாய் பகவானுக்கு பிடிச்ச சிவப்பு கலர் பொருளை தானமாக கொடுக்கலாம். சிவப்பு கலர் துணி இருக்குல்ல, சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸை தானமாக கொடுத்தா வெற்றி அடையலாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். ஒரு உணவு, துணி இதை வச்சே நம்ம வந்து எளிமையான பரிகாரத்தை பண்ணி வாழ்க்கையில நல்லா நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம்,
அடுத்ததா வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு அவங்க வாழ்க்கையில நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அவங்க என்னென்ன மாதிரியான எளிமையான பரிகாரம் பண்ணலாம் சார்?
மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிங்கிறது வந்து புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை, திறக்க முடியாத இளைய பசுக்களை கூட திறக்கக்கூடிய அறிவு மாற்றம் நிறைந்த எல்லாருமே மிதுன ராசிக்காரங்களா இருப்பாங்க. ரொம்ப கரெக்டாக நடந்துப்பாங்க, மற்றவங்களும் கரெக்டாக நடந்துக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை அதிகமாக இருந்தாலும் எல்லாரோட பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவாங்க. ஆனால் தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது அதை எப்படி சரி பண்ணுறது மிதுன ராசிக்காரவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி மிதுன ராசிக்காரவங்களோட சிறப்பு தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்குல ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் செலவாச்சா நாளைக்கு அந்த ஆயிரம் ரூபாய் செலவாகாம இருக்கிறது என்ன பண்றது, அதாவது பணத்தை மிச்சப்படுத்துறதுல ரொம்ப ஒரு கரெக்டான ஒரு ராசி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மிதுன ராசிக்காரவங்க வந்து நட்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மிதுன ராசிக்காரவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னா மிதுன ராசி அப்படின்னாலே வந்து புதன். புதனோட காரகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு நூறு நூறு பேருக்கு, ஓகேவா, நூறு பேருக்கு இந்த எளிமையான பரிகாரமாக சொல்கிறேன். நூறு பேருக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பென்சில் வாங்கி தரலாம். நூறு பேருக்கு பென்சில், பேனா, இந்த ரப்பர், இந்த மாதிரி எழுது பொருட்கள் வாங்கி கொடுக்கும்போது ஒரு வெற்றி அடைய முடியும். ஏன்னா மிதுன ராசி அப்படின்னாலே எழுது பொருள் வந்துடும். மிதுனம் கன்னி ரெண்டுமே புதனோட இதுதான். ஸோ மிதுன ராசிக்காரவங்க இந்த எழுது பொருட்களை வாங்கி தரும்போது வெற்றி அடைய முடியும். இந்த மிதுன ராசியில இருக்கிற மூணு நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படின்னு சொல்லி மூணு நட்சத்திரங்கள். இந்த திருவ இந்த மிருகசிரிஷ நட்சத்திரம் புத மிருகசிரிஷ நட்சத்திரம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மிருகசிரிஷ நட்சத்திரமும் புதன்கிழமையும் எப்போ ஒன்றா சேருதோ அந்த நாளில் சிவப்பு கலர் ஆடையை மிதுன ராசிக்காரவங்க தானமாக கொடுக்கணும். கொடுக்கும்போது வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி இந்த திருவாதிரை நட்சத்திரங்கிறனாலே ராகு பகவான், ராகு வந்து நீல கலர். ஸோ நீல கலர் துணியை திருவாதிரை நட்சத்திரம் வர அன்னைக்கு புதன்கிழமையில திருவாதிரை நட்சத்திரம் வர அன்னைக்கு நீல கலர் ட்ரெஸ்ஸு தானமாக கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புனர்பூசம், புனர்பூசம் அப்படின்னாலே குருவோட நட்சத்திரம். குரு வந்து மஞ்சள் கலர். ஸோ மஞ்சள் கலர் ஆடையை புதன்கிழமை வர அன்னைக்கு, புதன்கிழமையில புனர்பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு தானமாக கொடுக்கணும். எதனால நம்ம அந்த ட்ரெஸ்ஸை தானமாக கொடுக்க சொல்கிறோம்னா, ஆடையை நீங்கள் தானமாக கொடுக்கும்போது எப்பவுமே அந்த ட்ரெஸ்ஸை போடும் போதெல்லாம் உங்கள் நாமம் வரும். ஸோ அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. யாருக்கு உண்மையிலேயே ட்ரெஸ் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். ஆல்ரெடி வசதியாக இருக்கணும் கொடுத்து பிரயோஜனம் இல்லை.
ம்.
அனாதை அனாதை ஆசிரமம் நிறைய இருக்குது நம்ம ஊரில். அந்த மாதிரி உடல் ஊனமுற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்க, இது பிரயோஜனமாக இருக்கும்.
இப்போ மிதுன ராசிக்காரர்களாக இருக்கட்டும், அதில் இருக்க நட்சத்திரக்காரர்களாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து இந்த பொருளை தானம் கொடுக்கணும், இந்த கிழமையில தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. எல்லாராலையும் தானம் கொடுக்க முடியாது. அவங்களாம் என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம் சார்?
ரொம்ப கரெக்டாக கேட்டீங்க சார். அதாவது எல்லாராலையும் தானம் கொடுக்க முடியாதுங்கிறது உண்மைதான். அப்போ தானம் கொடுக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதே விஷயத்த நம்ம கொஞ்சம் மாற்றி யோசிக்கலாம். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம்னு சொல்லும்போது நான் சொன்னேன், அதாவது மிருகசிரிஷ நட்சத்திரக்காரவங்க இந்த சிவப்பு கலர் துணியை தானமாக கொடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா. அதே மாதிரி மிருகசிரிஷ நட்சத்திரக்காரவங்க செவ்வாய்க்கிழமையில சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணும்போது அவங்க அவங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நேரம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிருகசிரிஷம் திருவாதிரை, திருவாதிரை நட்சத்திரக்காரவங்களுக்கு நீல கலர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ம்.
அதுவும் திருவாதிரை நட்சத்திரங்க என்ன பண்ணணும், அந்த புதன்கிழமையில திருவாதிரை நட்சத்திரம் வர அன்னைக்கு ப்ளூ கலரை யூஸ் பண்ணும்போது வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கிழமையும் நட்சத்திரமும் சேர்ற அன்னைக்கு முக்கியமான விஷயங்களை நீங்கள் முடிவெடுக்கலாம். அது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு கடை ஆரம்பிக்க போகிறேன், நான் ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எப்போ சார் பண்ணலாம் அப்படின்னா இந்த நட்சத்திரமும் அந்த கிழமையும் ஒன்றா சேரக்கூடிய நாளில் அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப், முதல் ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா வெற்றி அடையலாம். அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரக்காரவங்க மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை அதிகமாக யூஸ் பண்ணுங்க, அந்த நட்சத்திரம் உங்களுக்கு பேசும்.
ஆ சூப்பராக சொன்னீங்க சார். அடுத்தது கடகராசி நேயர்கள் அவங்க லைஃப்ல சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணலாம்?
கடகராசியை பொறுத்த வரைக்கும் சார் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூணுமே கடகராசியில் வரும். இந்த புனர்பூசம், பூசம், ஆயில்யத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடகராசின்னு அப்படின்னாலே ஒரு ஒரு ஜாலியான ஒரு ராசி. கடகராசிக்காரன் வந்து இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கிறதே பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா கடகராசிக்காரவங்களுக்கு எப்பவுமே எது நடந்தாலும் எப்படி இருந்தாலும் எனக்கு கே நடக்க வேண்டியது நடக்கணும், நான் வந்து ஒரு நான் வந்து எனக்கு என்ன நான் ஆசைப்பட்டனோ அது நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய கடகராசிக்காரவங்க. ஸோ கடகராசிக்காரவங்களுக்கு வேண்டியது கிடைக்கலன்னா அடம் பிடிச்சி அதை சாதிப்பாங்க.
அதே மாதிரி கடகராசிக்காரவங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு தீர்மானம், ஒரு குறிக்கோள் அப்படிங்கிறது இருக்கும். அதை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருப்பாங்க. கடகராசிக்காரவங்களை வந்து டீல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அவங்க சொல்றதை தான் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு தான் பேசுவாங்க தவிர நாலாவது கால் இருக்குன்னு ஒத்துக்க மாட்டாங்க. இது சொல்றேன்னு யாரும் கோச்சிக்க வேண்டாம், ஆனால் அது உண்மைதான். கடகராசிக்காரவங்களாம் நீங்கள் பர்சனலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். அவங்களோட எண்ணத்தை நீங்கள் இங்கே ஏற்றுக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஆனால் அவங்களோட குறிக்கோள் தெளிவானதாக இருக்கும். ஓகேவா? கடகராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்தது இந்த கடகராசி தான். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வந்து ஆதிக்கம் உள்ள ஒரு ராசி. இந்த சந்திர பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஓடிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி. ஸோ கடகராசிக்காரவங்க எப்பவுமே ஒரே இடத்துல இருந்து பிஸ்னஸ் பண்ணாமல் ஏதாச்சும் அட்லீஸ்ட் ஆஃபீஸில் இருந்தால் கூட ஒரு மூமெண்ட்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா ஒரு நல்லது. அதுக்கு தான் ஒரு கடகராசிக்காரவங்களுக்கு சொன்னேன். உங்களுக்கு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு சாதாரணமாக தெரியலாம், நீங்கள் வந்து சாதாரண சேர்ல உட்காராதீங்க, வீலிங் சேர்ல உட்காருங்கன்னு சொல்லி அவருக்கு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவர் மாற்றி உட்காந்தாரு, அவர் வாழ்க்கை நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த மூமெண்ட் இருந்துகிட்டே இருக்குல்ல அந்த சேர்ல. ஸோ கடகராசிக்காரவங்களுக்கு மூமெண்ட் இருந்துகிட்டே இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு எளிய பரிகாரம். இதே மாதிரி கடகராசிக்காரவங்க அம்மன் வழிபாடு அதிகம் பண்ணணும். அம்பாள் கோயிலுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு அம்பாள் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். திங்கக்கிழமை அன்னைக்கு அன்னதானம் பண்ணாலும், திங்கக்கிழமை அன்னைக்கு வஸ்திரதானம் பண்ணாலும் வெற்றி அடையலாம். இந்த புனர்பூச நட்சத்திரம் கடகராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானோட ஒரு நட்சத்திரம் சொல்லியிருந்தேன் இல்லையா? புனர்பூசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் ட்ரெஸ், மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை அவங்க போட்டுக்கிட்டா வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். திங்கக்கிழமையும் புனர்பூச நட்சத்திரமும் சேர்ந்து வர அன்னைக்கு மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ண சொல்லுங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி புனர்பூசத்துக்கு அடுத்து பூசம். பூச நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் சனி பகவான். சனி பகவான் அப்படின்னாலே நீதி நேர்மை நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர், ரொம்ப கரெக்டாக நடந்துப்பார், மற்றவங்க கரெக்டாக நடந்துக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவார். எல்லாருமே சனியை பார்த்து பயப்படுறாங்க. உண்மையிலேயே ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனியை போல் கொடுப்பார் இல்லை, சனியை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே என்னன்னா, நம்ம தப்பு பண்ணால் மட்டும் தான் பயப்படணும். நம்ம கரெக்டாக இருக்கணும்னா அவருக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சனிக்கிழமையும் புனர்பூ பூச நட்சத்திரமும் ஒன்றா வர அன்னைக்கு கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுங்க. கருப்பு கலர் கட்டம் போட்ட ட்ரெஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி பூச புனர்பூசம், பூசம், ஆயிலியம். ஆயிலிய நட்சத்திரங்கிறது வந்து புத பகவானோட ஒரு நட்சத்திரம். புதன் வந்து புத்திசாலித்தனம், அறிவு கூர்மைன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு புத்திசாலியான ஒரு நட்சத்திரம் தான் இந்த ஆயில நட்சத்திரக்காரவங்க. ஆயில நட்சத்திரமும் புதன்கிழமையும் எப்போ ஒன்றா சேருதோ, சாரி ஆயில நட்சத்திரமும் திங்கக்கிழமையும் எப்போ ஒன்றா சேருதோ அன்னைக்கு பச்சை கலர் ட்ரெஸ்ஸு தானமாக கொடுங்க. பச்சை கலர் ட்ரெஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்க, நீங்கள் போட்டுக்குங்க. வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்கள் அடைய முடியும் கடகராசிக்காரவங்க.
இப்போ கடகராசிக்காரர்களுக்கு வந்து எளிமையான பரிகாரங்கள் பற்றி நிறையா சொன்னீங்க. இப்போ இந்த அவங்க வாழ்க்கையில வந்து சனி பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரி கிரகங்களோட ஆதிக்கமும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி எளிமையான பரிகாரம் பண்றதுனால அவங்க வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்குமா?
இதுல ஒரு சிறப்பான கேள்வி. ஆனா இதோட அர்த்தம் இருக்குல்ல, ரொம்ப பெரிய அர்த்தம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பரிகாரம் பண்ணா வாழ்க்கை மாறிடுமா சார் அப்படின்னா வாழ்க்கை மாறாது. பரிகாரம் பண்ணா மாறாது. ஆனா மாறணும் அப்படின்னா தொடர்ந்து உழைக்கணும். ஸோ திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உழையும் உப்பக்கம் காண்பர், உழைவின்றி தாழாது உழற்றுபவர் அப்படின்னு சொல்றாரு. இந்த திருக்குறள் இந்த திருக்குறளுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து யார் ஒருவர் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறானோ அவனோட விதியை மாற்றி அமைக்கப்படும். இதை தான் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் இதையும் சொல்றாரு. ஸோ இதுக்கு என்ன சார் அர்த்தம்? கோயிலுக்கு போகக்கூடாதா, சாமி கும்பிடக்கூடாதா, பரிகாரம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் சொல்ற பரிகாரங்கள் எல்லாமே இப்போ மழை பெய்ய போது, ஒரு மழை பெய்யும் போது கொடை பிடிச்சிட்டு போங்க, வெயில் அடிக்கிறது செப்பல் போட்டுட்டு போங்க, மு முள் இருக்கு பார்த்து போங்க, இந்த பாதையில போகாதீங்க அந்த பா பாதையில போங்கன்னு சொல்ற மாதிரி தான் பரிகாரங்கள். ஸோ பரிகாரம் பண்றதால பெய்கிற மழையை நிப்பாட்ட முடியாது, அடிக்கிற வெயிலை நிப்பாட்ட முடியாது, அதை தடுத்து நிப்பாட்டிக்கலாம். அதாவது நூறு அடி விழ வேண்டிய இடத்துல பத்து அடியோட நம்ம நம்ம தப்பிச்சுக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க தலை தப்பிச்சு தம்பிராம் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தம்பிராம் புண்ணியங்கிறது என்னன்னா, நம்மளோட புண்ணியம், நம்ம அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம், நம்ம தாத்தா பாட்டி செஞ்ச புண்ணியம் நம்மளை காப்பாத்துது அப்படின்னு சொல்லிதான் அர்த்தம். ஸோ பரிகாரம் பண்ணா வாழ்க்கை மாறிடுமா சார்னா, நூறு சதவீதம் உங்க வாழ்க்கை மாறணும்னா நீங்க மூலம் மாறணும். நீங்க எப்ப மாறுறீங்களோ அப்பதான் உங்க வாழ்க்கை மாறும். நம்ம மாறாம எல்லாமே அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்றது தவறு. கடகராசிக்காரவங்களுக்கு இப்ப டைம் சரியில்லைங்கிறது உண்மைதான். ஆனாலும் நம்பிக்கையோட நான் சொன்ன பரிகாரங்களை பண்ணுங்க. ப்ளஸ் உங்களோட மன மனநிலைமை இருக்குல்ல, அதை போல மாத்துங்க. பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகப்படுத்திக்கிங்க, அவசியம் உங்க வாழ்க்கை மாறும், ரொம்ப பிரகாசமா இருக்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரங்கள் பண்ணணும்?
சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சிம்மம்ங்கிறது வந்து சூரிய பகவானோட ஒரு ராசி. சூரியன் வந்து நிர்வாக திறமை உள்ள ஒரு ராசி. சிம்ம ராசிக்காரவங்க எப்பவுமே ரொம்ப அட்மின் பவர் அதிகமாக இருக்கும், நிர்வாக திறமை அதிகமாக இருக்கும். ஒரு நூறு பேர் வந்தால் கூட அவங்கள வந்து சமாளிச்சிடுவாங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரவங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சூரியன் சூரியன் வந்து ஒரு நெருப்பு இல்லையா? நெருப்பு வந்து எப்படி அணைக்க முடியும்? தண்ணியால தான் அணைக்க முடியும். ஸோ ஒரு எளிய பரிகாரம், ஒரு டம்ளர் தண்ணி குடி கொடுத்தாலே போதும். என்ன சார் ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தா சரியா போயிடுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அப்படி கிடையாது. தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது தண்ணீர் தானம். ஸோ ஒரு பானை நிறைய தண்ணி தண்ணியை ஃபுல் பண்ணி அங்கே வீட்டு வாசலில் வச்சிருங்க. யார் வந்து கேட்டாலும் குடிக்கிற மாதிரி, எடுத்து குடிக்கிற மாதிரி ரெடி பண்ணிடுங்க. அதுவே போதுமானது. இன்னும் கொஞ்சம் என்னால் முடியும், வசதி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீர்மோர் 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 ப்ளஸ் பானகம் அந்த மாதிரி கொடுங்க. வாழ்க்கை வாழ்க்கையில நீங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய முடியும். மகம், பூரம், உத்திரம் இந்த மூணுமே வந்து சிம்மராசியில் உள்ளது. மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரத்தை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, மக நட்சத்திர மக நட்சத்திரம் சிம்ம ராசியில பிறந்தவங்க கேது பகவானோட ஆதிக்கம். ஸோ கேது பகவான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேது எப்பயுமே வந்து எதையுமே எதிர்பார்க்காது. எது நடந்தாலும் ஓகே அப்படின்னு அப்செட், எது நடந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு போகிற ஒரு ராசி. ஸோ அதை வந்து பெருசாக எதிர்பார்க்காம நடக்கிறத அப்படியே அவங்க வந்து ஏற்றுப்பாங்க. ஸோ மக நட்சத்திரம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன பரிகாரம் பண்ணலாம் சார்னா, பல வண்ண ஆடைகள் இருக்குல்ல, எல்லா கலரும் சேர்ந்த ஒரு ட்ரெஸ் இருக்குல்ல, அதை வந்து ஞாயிற்றுக்கிழமையில அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம், நீங்களும் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமையில பல வண்ண ஆடைகளை ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். மக நட்சத்திரம் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு மிக ஒரு வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மகம் பூரம் உத்திரம், பூர நட்சத்திரம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட ஆதிக்கம். ஸோ வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை ஞாயிற்றுக்கிழமையில அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுக்குங்க. வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, உத்திரங்கிறது சூரியனோட ஒரு நட்சத்திரம். சூரியன் வந்து சிறப்பு சிகப்பு கலர். ஸோ சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸை அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுங்க ஞாயிற்றுக்கிழமையில. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். சிவப்பு கலர் டிசைன் போட்ட ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுக்குங்க. ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை போட்டுக்கிட்டு முக்கியமான விஷயங்களில் ஈடுபடுங்க. வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஸ்டெப்பு உங்களுக்கு வெற்றி கொடுக்கும்.
சரி, என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணா அவங்க வாழ்க்கையில முன்னேற முடியும், அவங்க வாழ்க்கையில வெற்றி அடைய முடியுங்கிறத பத்தி ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நல்ல வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.